வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் புதிர் நிகழ்ச்சியோடு. புதிர் நிகழ்ச்சியில் மக்கள் பலரினதும் கவனத்திற்கு கொண்டு வரப்படும் விடயங்கள் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் பார்க்க போற விடயம் என்னவென்றால், இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருக்கும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் தொடர்பில் தான்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
வினைத்திறனற்ற நிர்வாகம், மோசமான மேற்பார்வை, மோசடியான கொள்முதல் செயல்முறைகள், அரசியல் தலையீடு, வெளிப்படைத்தன்மையின்மை மற்றும் ஊழல் மிக்க இலங்கை அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களினால் இலங்கை பொருளாதார வளர்ச்சிக்கு பாரிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் ஆளுமையை கண்டறியும் மதிப்பீட்டு அறிக்கை தெரிவிக்கின்றது. அரசு செல்வாக்கு செலுத்தும் தொலைத்தொடர்பு, வங்கி, துறைமுகங்கள், பெட்ரோலியம் மற்றும் வலுசக்தி உள்ளிட்ட 400க்கும் மேற்பட்ட 33 துறைகளில் 2,50,000க்கும் மேலான தொழிலாளர்களை பணிக்கு வைத்துள்ளதால் அவை ஒரு திறமையற்ற வீக்கமடைந்த பணித்துறையை உருவாக்கியுள்ளது. இலங்கையின் மொத்த கடன் சுமையில் 10% இலங்கை அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களினால் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அரசின் நிதியிருப்பை மேலும் மோசமாக்கியுள்ளதாகவும் அவ்வறிக்கை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. அரசு நிறுவனங்களின் வெளிப்படையற்ற தன்மை, பலவீனமான மேற்பார்வை, பொது வளங்களை வீண்விரயம் செய்தல் மற்றும் ஊழல் நடவடிக்கைகள் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சியை முடக்கியுள்ளதாக அடையாளப்படுத்துகின்றது. அத்துடன் தொலைத்தொடர்பு, வங்கி மற்றும் வலுசக்தி போன்ற முக்கிய துறைகளில் ஆதிக்கம் செலுத்தி சந்தை போட்டித்தன்மை, புத்தாக்கங்கள், சந்தை சமநிலையை சிதைக்கின்ற அதே வேளை தனியார் முதலீடுகளின் ஊக்கத்தையும் பாதிக்கின்றது.
இந்த பிரச்சனைகளின் காரணமாக இலங்கை நாடாளுமன்ற மேற்பார்வையில் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை சீரமைக்கும் கொள்கைகளுக்கு அமைவாக வணிகமயமாக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்ட முயற்சிகள் நீண்ட இழுபறிக்கு மத்தியில் கைவிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அரச நிறுவனங்கள் அதே செயற்பாட்டில் இயங்கியதால் நிலைமை மேலும் மோசமடைந்தது. 2020ஆம் ஆண்டில் பல உயிர்களை பலிகொண்ட மற்றும் வீடுகளை எரித்த தொடர் எரிவாயு சிலிண்டர் வெடிப்புகள் தேசத்தை உலுக்கியது. அதன் குற்றவாளி யார்? தரமற்ற எரிவாயு சிலிண்டர்களை விநியோகம் செய்த அரசுக்கு சொந்தமான லிட்ரோ கேஸ் நிறுவனமாகும். அரசுக்கு சொந்தமான அரச மருந்து கூட்டு தாபனம் தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்து விநியோகித்து ஊழலில் சிக்கியது. 2019ஆம் ஆண்டில் முக்கியமான இரத்த உற்பத்தி பொருளான மனித இம்யூனா குளோபுலின் தரம் குறைந்த கொள்கலன் ஒன்று சட்டத்தினூடாக நழுவி சென்று நோயாளிகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியது. கடுமையான தரக்கட்டுப்பாடு இல்லாமையால் மற்றும் சில மருந்து இறக்குமதிகளில் SPCயின் ஏகபோக உரிமை பொதுமக்களின் ஆபத்தான நிலைக்கு தள்ளியது. இந்த இக்கட்டான சூழ்நிலையில் இலங்கையை அதன் பொருளாதார புதைகுழியிலிருந்து மீட்பதற்காக தனியார் மயப்படுத்துதல் அவசியமாகின்றது. தனியார் மயப்படுத்தல் அரசின் நிதி அழுத்தங்களை குறைக்கும், நலிந்த நிறுவனங்களில் செயல்திறனை மேம்படுத்தும், தனியார் முதலீடுகளை ஈர்க்கும், முக்கியமாக அரசியல்வாதிகள் மற்றும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் ஆதிக்கத்தை துண்டிக்கும். இது லாபத்தை முன்னுரிமையாக கொண்டிருப்பதால் சந்தை ஒழுக்கத்தை உட்புகுத்துகின்றது. அது மேம்பட்ட செயல்திறன் மற்றும் குறைவான செலவுகளுக்கு வழிவகுக்கின்றது. நவீனமயமாக்கல் மற்றும் விரிவாக்கத்துக்கு தனியார் முதலீடுகளை ஈர்ப்பதால் அரசுக்கும் வருவாய் அதிகரிக்கின்றது. மேலும் அரசு சொத்துக்களை விற்பது பொருளாதாரத்தின் மீதான அரசியல்வாதிகள் மற்றும் கந்து வட்டிகளின் பிடியை பலவீனப்படுத்தி ஊழலுக்கான வாய்ப்புகளை குறைக்கின்றது. செயல்திறனற்ற அரசு நிறுவனங்கள் சுகாதாரம் மற்றும் கல்வி போன்ற முக்கிய துறைகளில் வளங்களை வீண்விரயம் செய்யாமல் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் தாம் சுமையாக இருக்கின்றோம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அளவுக்கு அதிகமான அரச பணியாளர்களின் வேலை இழப்புகள் அரசு நிறுவனங்களின் சீர்திருத்தங்களின் ஒரு பகுதியாகும். அதிகளவான பணி நீக்கங்கள் செய்யும் போது அரசு தலைமையேற்க வேண்டும். தன்னார்வ துண்டிப்புகளுக்குரிய இழப்பீடுகளை வழங்குவது அதிக செலவுடையதாக இருந்தாலும் அதிக பொருளாதார வருவாயை பெற்றுக் கொடுக்கின்றது. பணி நீக்கம் செய்யப்பட்ட தொழிலாளர்கள் வேலை சந்தையில் மீண்டும் இணைய உதவும் வகையில் மறுபயிற்சி திட்டங்களுடன் இணைக்கப்பட வேண்டும். வேலை இழப்புகள் நியாயமான கவலையாக இருந்தாலும் சிறிய வேலை ஒன்றிற்காக அளவுக்கு அதிகமான சேவையாளர்களை பணிக்கமர்த்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதது. செயல்திறனுள்ள பொருளாதாரத்தின் நீண்டகால பலன்கள் குறுகிய கால கவலைகளை விட மிக அதிகம்.
அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துதலின் போது நுணுக்கமான புரிதல் அவசியமாகின்றது. தனியார் முதலீட்டாளர்கள் மதிப்பு குறைந்த அரசுக்கு சொந்தமான மதிப்பு குறைந்த நிறுவனங்களை வாங்கி மதிப்புமிக்க சொத்துக்களை துண்டு துண்டாக விற்று ஏனையவற்றை கைவிட்டு விடுவார்கள். இதனால் வேலை இழப்புகள் ஏற்படும் என விமர்சகர்கள் அஞ்சுகின்றார்கள். இருப்பினும் இந்த கண்ணோட்டம் முறையாக ஒழுங்குபடுத்தப்பட்டால் பொருளாதார செயல்திறனை மேம்படுத்தக்கூடிய சேவையை வழங்க முடியும். ஒரு நிறுவனத்தின் பாகங்கள் முழுதாக மதிப்பு தருவதை விட தனித்தனியாக மதிப்பு மிக்கதாக இருக்கும்போது பெரும்பாலும் தவறான முகாமைத்துவம் அல்லது வளங்களை குறைவாக பயன்படுத்துவதால் சொத்து பறிப்பு பொதுவாக நிகழ்கிறது. இந்த பிரச்சினைகள் இலங்கை அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களில் பரவலாக உள்ளன. நேர்மையற்ற முதலீட்டாளர்கள் குறிப்பாக பலவீனமான ஒழுங்குமுறை சூழல்களில் சொத்துக்களை விற்பனை செய்து கொள்வதற்கு குறை மதிப்பீடு செய்வதன் மூலமும் அரசியல் தொடர்புகளின் ஊடாகவும் நிறைவேற்றிக் கொள்கின்றனர். அரசுக்கு சொந்தமான நிறுவன மறுசீரமைப்பு பிரிவின் ஒரு பகுதியாக சொத்துக்களின் தேய்மான மதிப்பீட்டு செயல்முறைகள் மற்றும் வெளிப்படையான போட்டி ஏலங்கள் இந்த சிக்கலை தீர்க்கின்றன. செயல்திறன் விதிகள் மற்றும் சொத்து விற்பனை மீதான தற்காலிக கட்டுப்பாடுகளை உள்ளடக்கி ஒப்பந்தங்களை கட்டமைப்பது முற்றிலும் அரசு சொத்து விற்பனை தொடர்பான ஊகங்களை அகற்றுவதற்கு அனுகூலமாக இருக்கும். உலக வங்கி குழுமத்தின் ஒரு அங்கமான சர்வதேச நிதி கூட்டுத்தாபனம் வளர்ந்து வரும் நாடுகளில் துறை அபிவிருத்தியை ஊக்குவிக்க முதலீடு ஆலோசனை மற்றும் சொத்து மேலாண்மை போன்ற சேவைகளை வழங்கி வரும் ஒரு பன்னாட்டு நிதி நிறுவனமாகும். அந்த வகையில் அரசுக்கு சொந்தமான நிறுவனம் மறுசீரமைப்பு பரிவர்த்தனைகள் அந்நிறுவனம் உதவுகின்றது. எந்த ஒரு சொத்து விற்பனையும் அரசியல் ரீதியாக தொடர்புடையவர்களின் பைகளை நிரப்புவதற்கு பதிலாக பொருளாதார செயல்திறனற்ற மற்றும் பொது நலனுக்கும் உண்மையான பங்களிப்பை வழங்குவதை உறுதி செய்கின்றது. தற்போதைய பொருளாதார வீழ்ச்சியை இலங்கையால் தாங்கிக் கொள்ள முடியாது. தனியார் நிறுவனங்கள் செயல்படும் சந்தையில் போட்டியை அதிகரிக்கும் ஒழுங்குமுறை சீர்திருத்தங்களுடன் தனியார் மயமாக்கல் இருக்கவே வேண்டும். ஏகபோகங்கள் நிலவும் துறைகளில் நியாயமான போட்டியை உறுதி செய்வதற்கும் நுகர்வோர் நலனை பாதுகாப்பதற்கும் வலுவான மற்றும் கட்டுப்பாடுகளுடைய பொறிமுறை அவசியமாகின்றது. செயற்திறனின்மை மற்றும் ஊழலிலிருந்து விடுபடவும் நிலையான பொருளாதார வளர்ச்சியை தொடங்கவும் அரசு நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதற்கான தீர்க்கமான நடவடிக்கைகள் அவசியம். இலங்கையில் உள்ள அரசு நிறுவனங்கள் ஊழல் நிறைந்த அரசியல் உயிர் நாடிகளாக உள்ளன.
அரசியல்வாதிகள் மற்றும் கூட்டாளிகளுக்கு புதையல்களாக செயல்படுகின்றன. இந்த அரச நிறுவனங்கள் அரசியல் கட்சியின் ஆதரவாளர்களுக்கு வேலைகள், நிதியாளர்களுக்கு ஒப்பந்தங்களை வழங்கி ஊழல் மிக்க இடமாக இருக்கின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனமானது அதி உயர் டெண்டர்களின் மூலம் அரசியல்வாதிகளின் பணப்பைகளை நிரப்பி நிரப்பி அதேவேளை நாட்டை வங்குரோத்து அடைய செய்தது. நாடு மீண்டும் நிலையான வளர்ச்சியை அடைய சீர்திருத்தங்களை செய்வது மட்டுமல்ல, அந்த அரசியல் வணிக வளாகத்தையும் அகற்ற வேண்டும். அரசு நிறுவனங்களின் தீவிர தனியார் மயமாக்கல், துணிச்சலான விரிவான சீர்திருத்தங்கள் மற்றும் வலுவான ஊழல் எதிர்ப்பு சட்டங்கள் மற்றும் அதிகாரம் பெற்ற நீதித்துறை ஆகியவற்றால் மட்டுமே இந்த சுழற்சியை உடைக்க முடியும். தனியார் மயமாக்கல் என்பது வெறும் பொருளாதார தேவையல்ல. அரசு நிறுவனங்களை வெளிப்படையாகவும் போட்டி தன்மையுடனும் விற்பனை செய்வதன் மூலம் செயற்திறனை மேம்படுத்துவது மட்டுமின்றி ஊழல் பசியோடு இருக்கும் அரசியல்வாதிகளையும் பட்டினியாக்கின்றோம். கொள்கைகள் மற்றும் செயல்திறனில் போட்டியிட அரசியல்வாதிகளை கட்டாயப்படுத்துகின்றோம். இது பொருளாதார மீட்சிக்கு மட்டுமில்ல, ஆரோக்கியமான பொறுப்புள்ள ஜனநாயகத்திற்குமான பாதையை வகுக்கின்றது. இலங்கையின் எதிர்காலம், அதன் செழிப்பு, அதன் நிர்வாகம், அதன் ஆன்மா எல்லாமே அரசியல் தொடர்பில்லாமல் சுயாதீனமாக இயங்குவதில் உள்ளது. அரைகுறை நடவடிக்கைகளுக்கான நேரம் முடிந்துவிட்டது. அந்த வகையில் இன்றைய புதிர் நிகழ்ச்சியில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் தடையாக இருக்கும் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் தொடர்பில் பார்த்தோம். இது போன்ற இன்னும் ஒரு விடயத்தோடு மீண்டும் உங்களை நான் புதிர் நிகழ்ச்சியில் சந்திக்க காத்திருக்கின்றேன். புதிர் போடுவது நாங்கள், முடிவெடுப்பது நீங்கள்.